இந்த கதை வந்து ஒரு ரொம்ப ஒரு போல்டான அட்டம். இந்த அவசியம், இந்த சமுதாயத்திற்கு தேவையான ஒரு சில விஷயங்கள் முக்கியமா அலசி ஆராயப்பட்டு நிச்சயமா வந்து ஒரு பதிவா இந்த படம் நிச்சயமா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நம்புறேன். சமீபத்துல கூட வந்து பெண்களுக்கான பிரத்யேக காட்சி போட்டோம். சென்னையில ஆட்டோ ஓட்டும் பெண்கள் ஓட்டுநர்கள் எல்லாம் பார்த்தாங்க, ரொம்ப ரொம்ப ரசிச்சாங்க. கிட்டத்தட்ட அவங்கள எல்லா இடத்துலையும் கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சது இந்த படம். அதே மாதிரி வெறும் பாய்ஸ்க்காக ஒரு ஷோ போட்டிருந்தோம். பார்த்தவர்கள் எல்லாருமே, மேடையில் இருக்கும் பாண்டியராஜன் சார், சிவா சார் உட்பட அத்தனை பேருக்கும் இந்த படம் பிடிச்சிருக்கு. நீங்களும் விரைவில் பார்க்க போறீங்க. அதை பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கும் பிடிக்கும். இந்த படத்துல கிட்டத்தட்ட நாங்க வந்து மொத்த டீமே ஒரு ஃபேமிலியா இருந்தோம். பாலாஜி வந்து இந்த ஒரு கொஞ்சம் ஸ்டார்டிங் ட்ரபிள் இருந்து அதுக்கப்புறம் ஃபுல்லா டேக் ஆஃப் ஆகி ஃபுல்லா பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஒன்னுக்கு நாலு ஹீரோயின் ஒன்னு சொல்லவே தேவையில்ல. நீங்க படம் பாருங்க, படம் பார்க்கும்போது புரியும். அதே நேரத்துல சாந்தினி ரொம்ப குறிப்பா சொல்லணும், சச் அ ஒண்டர்ஃபுல் ஆர்டிஸ்ட். ஒரு டைரக்டர் ஆர்டிஸ்ட் அப்படின்னா சாந்தினி சொல்லணும். நம்ம ஒரு ஸ்பாட்ல வந்து நமக்கு என்ன தேவை அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்கூட்டியே அவங்க கிட்ட போய் எனக்கு இதுதான் கதை, இதுதான் எனக்கு எடுக்க போறேன், எனக்கு இதுதான் தேவைன்னா அவ்வளோ ஒரு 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 கோஆர்டினேஷன், கோஆபரேஷன். அவங்களுக்கு ஒரு நிச்சயமா ஒரு நல்ல பெரிய இடம் காத்துட்டு இருக்கு. இதுல ஒரு துர்கா கதாபாத்திரத்துல எல்லார் மனசுலயும் இடம் பெறக்கூடிய ஒரு பிரமாதமான ஒரு கேரக்டர் அவங்க பண்ணியிருக்காங்க. Thank you Chandini, thank you Balaji. அப்புறம் சொன்ன மாதிரி பிரிட்டி டால் சாக்ஷி அகர்வால், படம் பாருங்க, படத்துல கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் இருப்பாங்க. ஒரு ரொம்ப ஒரு போல்டான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. டே ஒன் ஃபர்ஸ்ட் நான் நினைக்கிறேன் இந்த படம் கதை வந்து நான் வந்து இந்த கதைக்கு வந்து கதாநாயகன் தேடும் ஒரு ஒரு காலம் வந்து ரொம்ப நாளா இருந்துச்சு. எனக்கு அந்த காசி கேரக்டர் அப்படிங்கிற அந்த கேரக்டருக்கு யாரும் கிடைக்கவே இல்லை. அது ரொம்ப நாள் கழிச்சுதான் எனக்கு பாலாஜி. அதுக்கு முன்னாடியே வந்து இந்த ஹீரோயின்ஸ் இப்படி இத்தனை பேர் இருக்கணும் போது அதுல வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் சாட்சியை பார்த்து தான் கதை நரேட் பண்ணேன். அதே மாதிரி காயத்ரி ரொம்ப துரு துருன்னு இருப்பாங்க. இது முதல் படம்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப அவ்வளவு பெரிய ஒத்துழைப்பு. கிட்டத்தட்ட நான் வந்து இதான் சொன்னேனே, இவங்கெல்லாம் வந்து என் ஃபேமிலி மாதிரி. இந்த படம் முடிஞ்சும் எங்களுடைய படம் ஷூட் முடிஞ்சு எல்லாம் ஃபர்ஸ்ட் காப்பி எடுத்ததுக்கு அப்புறம் கூட எங்களுக்கு வந்து எங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங், நல்ல ரிலேஷன்ஷிப், நல்ல உறவு தொடருது. She has a good placement. ஒரு நிறைய பெரிய ஒரு இடம் காத்துக்கிட்டு இருக்கு. வாழ்த்துக்கள். கேமராமேன் ஒரு சொல்லியே ஆகணும். ஒரு இயக்குனரும் கேமராமேனும், அதுவும் எனக்கு முதல் படம். நான் பண்ணும்போது நான் என்ன நினைக்கிறேனோ அதை வந்து கன்சீவ் பண்ணி அது காட்சிகளா கொண்டு வர வேண்டியது வந்து ஒரு ஒளிப்பதிவாளரோட கடமை. எங்களுக்குள்ள புரிதல் ரொம்ப முக்கியமா தேவைப்படுது. நான் என்ன தேவைன்னு நினைக்கிறேன் அது எனக்கு. அதே மாதிரி ஸ்பாட்ல திடீர்னு அவங்க ஒரு கம்போஸ் பண்ணியிருப்பாரு, நான் திடீர்னு வந்து இல்லை இல்லை இதுக்கு மாத்துங்க. எத்தனை வாட்டி எந்த விஷயம் சொன்னாலும் அது சலிப்பே தட்டாம முகம் சுளிக்காம, அது நாங்க ஒரு டே ஆரம்பிச்சு மறுநாள் காலையில வரைக்கும் எல்லாம் ஒர்க் பண்ணிருக்கோம். அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பர்சன். ரொம்ப பிரமாதமான அவருடைய ஒர்க் இருக்கும். நீங்க பாப்பீங்க இந்த படம் வரும்போது ஒரு சிறந்த ஒளிப்பதிவாளரா அவர் வரப்போறாரு. இந்த இண்டஸ்ட்ரியில அவருக்குன்னு ஒரு தனி இடம் காத்துக்கிட்டு இருக்கு. வாழ்த்துக்கள், நன்றி சதீஷ். சதீஷ் ஜி வந்து நம்ம மியூசிக் டைரக்டர். நான் ஃப்ரெண்ட்ஷிப் படம் பார்க்கும்போதே எனக்கு தெரியும், அவர் வந்து ஒரு நிச்சயமா அவர்கிட்ட வந்து ஒரு அவர்கிட்ட நம்ம வேலை வாங்குறது ரொம்ப ஈஸி. நம்ம எப்படி வேணாலும் கேட்டா அதுக்கேற்ற மாதிரி வந்து கூட எத்தனை டியூன் எத்தனை வாட்டி என்ன கரெக்ஷன் சொன்னாலும் பண்ணக்கூடியவர். அதே நேரத்துல அது மாத்திரம் இல்ல, அவருக்கு அந்த திறமை இருந்தது. அந்த திறமையை வந்து நம்ம அடையாளம் கண்டு வெளியே கொண்டு வரணுன்ற முயற்சியில நானும் அவருக்கு வந்து இந்த படம் வரும்போதே சொல்லிட்டேன், எனக்கு இந்த ரெண்டு சாங் இந்த சுச்சுவேஷன் நீங்க சாங் போட்டு கொடுங்க, எனக்கு பிடிச்சிருந்தா மாத்திரம்தான் வாய்ப்பு கொடுங்க. அதை வந்து சரியா செஞ்சு சரியா பயன்படுத்தி இந்த நிமிஷம் வரைக்கும் இன்னைக்கு கூட சின்ன சின்ன கரெக்ஷன் சொல்லியிருக்கேன், ஒர்க் பண்ணியிருக்காரு. சிறந்த இசையமைப்பாளராக வருவாரு. வாழ்த்துக்கள் பிகே. என்னுடைய இந்த ரெண்டு பாடல்கள், இந்த படத்துல வந்த பாடல்கள், ஒண்ணு மதுரை கவி, நீண்ட நாள் என்னுடைய குடும்ப உறுப்பினர் மாதிரி ஒரு சிறந்த பாடல் கொடுத்திருக்காரு, கல்யாண சாங். அதே மாதிரி வா, இரண்டு பேருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்கள், பாராட்டுகள். அதுக்கப்புறம் ஜீவா சார், நான் வந்து அநீதி படத்துல தான் அவரை வந்து முதல் முதல்ல எனக்கு பரிச்சயம். அதுக்கு டைலாக் எழுதியிருந்தாரு. ரொம்ப நகைச்சுவை உணர்வு உள்ள ஒரு மனிதர். அவர் கூட பேசி பழக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவருடைய எழுத்துக்கள், அதுக்கப்புறம் நிறைய படங்கள் அவரோட படங்கள் நான் பார்த்தேன். அப்போ ஃபர்ஸ்ட் டைம் டைரக்ட் பண்றோம் போது நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் நம்மளும் கத்துக்கணும். இது எல்லாமே தெரியும் அப்படின்னு நினைச்சிக்கிட்டு சினிமாக்குள்ள வரணும். டெய்லி நம்ம கத்துக்கணும். புது புது விஷயங்கள்லாம் கூட கற்றுக் கொடுக்கறது யார் வேணாலும் கற்றுக் கொடுக்கலாம். ஸோ அவர் வந்து அதுக்கப்புறம் ஆனந்தராஜ், அதுக்கப்புறம் என் டீம், அவர் குறிப்பா வந்து சார் நான் இது இப்படி பண்ணலாம்னு நினைக்கிறேன், எனக்கு இது கரெக்டா இருக்கும்னு தோணுதா, நான் இப்படிதான் டிசைட் பண்ணியிருக்கேன், அவரோட சஜஷன் சொல்லுவாரு. ஸ்பாட்ல அவர் வந்து ஒரு புதுமை பித்தன் ஒரு பிரமாதமான படத்தை எடுத்தவர். அதுக்கப்புறம் கார்த்திகை வச்சு லவ்லி படம் பண்ணவர். ஒரு மூத்த இயக்குனர் தான். ஆனா அந்த இயக்குனர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அப்படி ஓரமா தூக்கி வச்சுட்டு கூட ஒரு சக நண்பரா இருந்து இந்த படத்துக்கு வந்து பக்கபலமா கூட இருந்து எனக்கு ஒர்க் பண்ணார். நன்றிகள் ஜீவா சார். அவர் வந்து அடுத்து என்னுடைய தயாரிப்புல குற்றம் கடிதல் பாகம் 2 வந்து அவர் தான் டைரக்ட் பண்ண போறாரு. அந்த படம் விரைவில் வந்து ஷூட்டிங் ஆரம்பிக்கிறோம். ஒரு கூடுதல் தகவல். அப்புறம் பிரேம் எடிட்டர், ரொம்ப சிறப்பான ஒரு எடிட்டர். குற்றம் கடிதல்லையே எனக்கு வந்து அவரோட பணி ரொம்ப ஒரு ஆச்சரியமூட்டிய வியப்பா சிறப்பா பண்ணியிருந்தார். நீங்க பார்த்த வருஷன் வந்து நானும் பிரேமும் உட்கார்ந்து சேஞ்ச் பண்ணது. குற்றம் கடிதலுக்கு முதல்ல வேற ஒரு வெர்ஷன் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்க டோட்டலா ஆர்டரே மாத்தணும். அப்பவே நாங்க கணிச்சோம், இந்த ஆர்டர்ல இந்த படம் பண்ணா டெஃபினட்டா பேசப்படும். அந்த அளவுக்கு வந்து அவர் எடிட்டிங்ல வந்து பிரமாதமா ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு மனிதர். இந்த படத்துக்கு வந்து நிறைய நாள் அவர் எடுத்துக்கிட்டோம். கிட்டத்தட்ட நாங்கள் எடிட்டிங்க்கே எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 3-4 மாசம் ஆயிருக்கும், 5 மாசம் ஆயிடுச்சு. 5 மாசம் 2-3 ஆர்டர் பண்ணி எல்லாம் பார்த்தோம், ஃபைனல் பண்ணோம். ரொம்ப பிரமாதமா வந்திருக்கு. Thank you, thank you Prem. அப்புறம் மானஸ் கோரியோகிராஃபர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. சிறந்த நடிகரும் கூட, அவருக்கும் நிறைய வாய்ப்புகள் வரணும். அனு கூட ஒரு எஸ்ஐ கேரக்டர் ரொம்ப பிரமாதமா யதார்த்தமா பார்த்தவங்க சிவா சார் இருந்து எல்லாருமே பாண்டியராஜன் சார் கூட கேட்டேன், இந்த எஸ்ஐ கேரக்டர் பண்ணவங்க வந்து ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து எல்லார் மனதிலும் வந்து பதியக்கூடிய ஒரு கேரக்டரா இருக்கும். படம் பாருங்க, நிச்சயமா எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த நேரத்துல வந்து மனோஜ், இந்த படத்துல வந்து நடிச்ச மனோஜ் அவர்களுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தயாளனுக்கு வாழ்த்துக்கள், நன்றி. இந்த மொத்த யூனிட்டுக்கும் இந்த நேரத்துல வந்து நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு.